Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சண்டே அன்னைக்கு எடுத்த vlog தாங்க இது. என்னால் வீடியோவாக லாங் வீடியோ போட முடியல, அதனால் இன்றைக்கி போடுறேன். சண்டே அன்னைக்கு நான் என்னென்ன வேலைகள்லாம் பார்த்தேன் அப்படின்னாக்கா, காலையில் வந்து பார்த்திங்கனாக்கா எழுந்துட்டு நம்ம ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு இந்த சுத்திரியா வந்து கட் பண்ணி நான் என்ன பண்ணேன்னாக்கா நைட்டே போட்டுட்டு போயிட்டேன். கடைக்கு போயிட்டு வந்து நான் காலையில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இதை கட் பண்ணி நல்லா காய வச்சேங்க. காய வச்சு கூட யூஸ் கிடையாதுங்க. என்னன்னாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா நான் அன்னைக்கு ஈவினிங் வச்சுட்டு போனதுனால காக்காலாம் வந்து சாப்பிட்டுருச்சு, எல்லாமே சாப்பிட்ருச்சு. திரும்ப அகைன் வந்து நம்ம புதுசாக வேறு பண்ணணுங்க. வேறு சுத்திரியான் தான் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பாயாசம் பண்ணி காட்டுறேன். சரி பரவாயில்ல, மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, வாயில்லாத ஜீவன் சாப்பிட்ருச்சு அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம காலையிலே வந்து ஒரு வீடியோவெல்லாம் மேக் பண்ணி போட்டுட்டு ஒரு ஸ்கின் கேர் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என் ஃபேஸ் வந்து ஆயில் வலியுது, இதுக்கு காரணம் வந்து என்னுடைய பொண்ணு வந்து எனக்கு க்ரீம்ஸ்லாம் கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டுருந்தாங்க. செல்ஃப் கேர் வந்து ஒவ்வொரு பெண்களுமே பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டுட்டு நம்ம வந்து கடத்தெருவுக்கு வந்து கிளம்பிட்டோம். அக்கா வந்து மீன்கார அக்கா வந்திருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் மீன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நான் மீன்லாம் அதிகமாக வாங்குறது இல்லைங்க. ஏன்னாக்கா வந்து பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் கடையில் வந்து நான் மீன் வறுவல் போடுறது கிடையாது. ஒன்லி ஃபார் மீன் குழம்புக்கு மட்டும்தான் மீன் வாங்குகிறேன். அதனால வந்து பார்த்திங்கனாக்கா மீன் வாங்க நம்ம கிளம்பியாச்சு. அக்கா கிட்ட போயாச்சு. மீன் வந்து அவங்க முக்கால்வாசி விற்றுட்டாங்க, கொஞ்சம் தான் வச்சுருந்தாங்க. சரி ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னுட்டு நானும் வந்து பார்த்திங்கனாக்கா காணாங்கத்தை தாங்க 200 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு எறா போடுங்கன்னு சொன்னேன். சொல்லிவிட்டு நான் வந்து ஓகே நீங்கள் போட்டு வைங்க, நான் கடை தெருவுக்கு போகிறேன். ரொம்ப நேரம் நின்று பார்த்தேன். அவங்க வந்து மற்றவங்களுக்கு மீன் ஆஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. சரி இது சரிப்பட்டு வராதுடா அப்படின்னுட்டு நம்ம மற்ற கடைகளுக்கு போயிட்டு வந்துடலாம், ஏன்னா இன்றைக்கி வந்து பெட்ரோல் போட வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்கள்ட்ட மீன் ஆர்டர் கொடுத்துட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோங்க. இந்த அக்காவும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா மீன் வியாபாரம் பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. அந்த அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து செம்ம குடிகாரர். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருப்பார். ரெண்டு பேரும் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த அக்காவும் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ ரெண்டு பிள்ளைங்களுக்குமே வந்து குழந்த பிறந்திருக்கு. ஒரு பையன் மட்டும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வண்டிக்கு வந்து பெட்ரோல் போட கிளம்பிட்டோங்க. பெட்ரோல் போட்டுட்டு ரொம்ப தூரம் போகணும் நான் பெட்ரோல் போடுறதுக்கு. அதனால் வந்து பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கக்கூடிய மளிகை கடை அந்த ப்ரொவிஷன் ஸ்டோர் ரெண்டு கடைக்குமே வந்தாச்சு. மளிகை பொருளும் தேவையான மளிகை ஜாமான் வாங்கிட்டு தேவையான அளவுக்கு காய்கறியும் வாங்கியாச்சுங்க. நான் என்ன தேவையோ அதுதாங்க வாங்குவேன். எக்ஸஸாக நான் எதுவும் இப்போல்லாம் வாங்குறதே கிடையாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், சண்டேங்கிறதுனால பிரியாணி வாங்கிட்டு போயிடலாம், நம்ம கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரி ஓகே, 1 கிலோ பிரியாணி வந்து பார்த்திங்கனாக்கா 170 ரூபா. 2 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நான் 3 பேர் 4 பேர்னால் 2 பிரியாணி வாங்குவேன். அதனால் பிரியாணியை நம்ம வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம், என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னுட்டு. பாருங்கள், பீன்ஸ் வாங்கியிருக்கேன், சவுச்சோ வாங்கியிருக்கேன். சவுச்சோ வந்து 1 கிலோ 20 ரூபாங்க. அதுக்கப்புறமா வந்து பீன்ஸ் வந்து 1/4 கிலோ வந்து 12 ரூபான்னு வாங்கினேன். உருளைக்கிழங்கு வாங்கினேன். அப்புறம் வெங்காயம், தேங்காய் தான் வாங்கினேன். வெங்காயம் விலை இன்னும் குறையவே இல்லைங்க. வெங்காயம் விலை வந்து எக்ஸஸாக தான் இருக்குது. 45 ரூபா, 46 ரூபா, 48 ரூபா அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து சாப்பிட உக்காந்தாச்சுங்க. ஏன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னாக்கா கொஞ்சம் ஒரு 1 ஹவர் தூங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சிக்கன் பிரியாணி போட்டு சாப்பிட்டுட்டு, பீஸ் வந்து அந்தளவுக்கு இருக்காது, ஒரு 2 பீஸ் 3 பீஸ் அப்படி தான் வைப்பாங்க. நான் பெரும்பாலும் வந்து பீஸ் வச்சிக்க மாட்டேன். சும்மா ஒரே ஒரு பீஸ் மட்டும், ஒரு குட்டியாக ஒரு பீஸ் மட்டும் வச்சுட்டு நான் சாப்பிட்டேங்க. மிச்சம் வந்து பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். தம்பி வந்து கடைக்கு போயிட்டதுனால அங்கே சாப்பிட்டுக்குவான். ஃப்ரெண்டு வீட்லேயே ஏதோ அவனுக்கு விருந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. அதனால் வந்து நானும் பாப்பாவும் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து மற்ற வேலைகள்லாம் இருக்குது, கடை வேலை இருக்குது. சண்டே வந்து நமக்கு எப்போதுமே கடை இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து இப்படி தான் வாங்கிக்குவேங்க. எப்போயாவது தான் இந்த மாதிரி வாங்குவேன், அடிக்கடிலாம் நான் வாங்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் வந்து என் பொண்ணுக்கு வந்து பிரியாணினா ரொம்ப பிடிக்குங்க. வீட்லேயும் நான் செய்வேன். வீட்டில் செய்வேன் அப்படின்னாக்கா கறிக்கடைக்காரன்ட்ட வந்து மொதல் நாளே சொல்லிடணுங்க. பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பையனும் வீட்டில் இருக்கும்போது அந்த டைமில் தான் எல்லோரும் வீட்டில் இருக்கிற நேரத்தில் தான் நான் வந்து சிக்கன் பிரியாணி செய்வேன். ஓகே, நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா போயிட்டு கொஞ்ச நேரம் குட்டி தூக்கத்தை போட்டதுக்கப்புறமா நம்ம கடை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணுங்க. கடை வேலைகள் அப்படின்னாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா சிக்கன் குழம்பு வைக்கணும், சாம்பார் வைக்கணும், அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கடையில் வந்து 3 வகையான சட்னி இருக்குங்க. தேங்காய் சட்னி, கார சட்னி, வேர்க்கடலை சட்னி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா chicken gravy, liver gravy, dosa, chapati தான். பரோட்டா வந்து நிறுத்திட்டாங்க. பரோட்டா வந்து சப்ளை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பரோட்டா கொடுக்குறவர் வந்து நமக்கு வந்து இப்போது அவர் சப்ளை பண்ணல விலை ஏறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது என்னன்னு தெரியல. சரி, ஓகே ஃபைன், பரோட்டாவே போட வேண்டாம். ஏன்னா பரோட்டா போடுறதுனால அதுக்கு எக்ஸஸாக வந்து நம்ம காசு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் தோசையும் சப்பாத்தியுமே வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். வெரைட்டி தோசை இருக்குது நம்மள்ட்ட, பொடி தோசை, கார தோசை, அந்த மாதிரி முட்டை தோசை, கீ தோசை அந்த மாதிரி இருக்குது. அதோட ஃப்யூச்சரில் வேணால் வேறு ஏதாவது வெரைட்டி வேணால் நம்ம ஆட் பண்ணலாம், தோசையிலே நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால வந்து நம்ம கடையில் வந்து இனிமேல் பரோட்டா வந்து கிடையாது. தோசை ஐட்டம்ஸும் அதே போல் சப்பாத்தி மட்டும்தாங்க நம்ம போடுவோம். இவ்வளோ ஐட்டம்ஸும் நம்ம போயிட்டு ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி ரொட்டீன் வந்து இப்படி தாங்க போனது. என்னோடய சண்டே ரொட்டீன் வந்து அப்படி தான் போனது. எல்லோரும் வந்து சண்டே வந்து வீட்டில் ஜாலியாக இருப்பாங்க. என்னால் அந்த மாதிரி ஜாலியாலாம் இருக்க முடியாதுங்க. கொஞ்ச காலத்துக்கு வந்து நான் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். பாப்பாவோட காலேஜ் படிக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு கஷ்டப்படணும். அப்புறமாவும் நம்ம வந்து உழைச்சி தான் ஆகணும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ரிலாக்ஸ் எடுத்துக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.